தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பத்தொம்போதிலே ஒரு மீலாதை நாம் இங்கே நடத்தினோம், மத நல்லிணக்க மீலாதாக. அந்த நேரத்திலே மாற்று மத சகோதரர் ஒருத்தர் பேசணும் அப்படின்னு ப்ரொஃபஸர் பாசா சார்கிட்ட தான் முத முதல்ல கேட்டேன். அப்போ அநேகமாக ஜாமியா கல்வி அறக்கட்டளை கூட ஆரம்பிக்கல. அதே நேரத்தில் அவர்களுக்கும் இதே மாதிரி ஒரு பத்து நிமிடம் கொடுத்தோம். அதை எப்பொழுதும் என்னிடத்துல பேசும்போது சொல்லுவார், அதுதான் விதை என்பார். அப்போ மீலாது விழா மேடை கூட ஜாமியா கல்வி அறக்கட்டளையினுடைய விதை என்பதை விளங்கணும். இதுக்கு தான் மீலாது விழா, சிறுக்கு பிதாத்து பண்ணுறதுக்கா மீலாது விழா. இன்னைக்கு ஒரு உருவாக்கத்தை உருவாக்கி அதை நம்மிடத்தில் ஒரு ரிசல்ட் சொல்றதுக்கு தான் மீலாது விழா. ஆகையினால இது நிகழ்ச்சிக்கு சம்பந்தம் இல்லை என்றாலும் பேச வைத்ததின் காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி மேடைகளில் தான் அந்த விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் ஒவ்வொரு விஷயங்களிலும் கண்ணியத்துக்குரிய ஹசரத் அவர்கள் சொன்னது போல இங்கே அடங்கியிருக்கிற ஹுசைன் ஷா காதிரி வலியுல்லா, நம்ம இந்த மொஹல்லால இன்னைக்கு முஸ்லீம்களாக இருக்கிறோம்னு சொன்னால் அவங்க இல்லைன்னா எப்படி தீன் வந்திருக்கும்? ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. பெற்றோருடைய தியாகத்தை நினைக்கிறோம். நம்முடைய தேசத்துல மௌலானா அபுல் கலாம் ஆசாத் போன்றவர்களுடைய வரலாறு மறைக்கப்படுதுன்னு ஆதங்கப்படுறோம். வந்த மொஹல்லாவுனுடைய வரலாறை மறைச்சு அவங்கள கண்ணியப்படுத்துறதுல குறைவு வச்சா அப்ப வரலாற்றை மறைத்தவர்களை நம்மள லிஸ்ட்ல சேர மாட்டோமா? யாருக்காவது கேளுங்க, இங்க உள்ள கம்மி வயசுல உள்ளவங்கள்ட்ட யா எது யார் இதுன்னு கேட்டு பாருங்க, கவனத்திலே வராது. ஏதோ அடங்கி இருக்கிறாங்க அப்படிதான் வரும். இப்போ அடுத்த தலைமுறைக்கு எடுத்து போறதுக்கு தான் இந்த விஷயம். இன்னைக்கு மொஹல்லாவில் ஈதுக்கு அப்புறம் எப்போ சந்திக்கிறோம்? சில பேருக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், சில பேருக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காது. ஆனாலும் கூட இந்த மாதிரி நிகழ்ச்சியில தான் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் போது சலாம் சொல்லி நாம் ஒருத்தர் ஒருத்தரை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஏற்படுத்துறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு விஷயத்தை நிறைவு செய்து ஹஸரத் அவர்களிடத்துல கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா ததுகுலுல் ஜன்னத ஹத்தா துமினு. லா துமினு, நீங்கள் ஈமான் கொள்ள முடியாது எதுவரை? ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கும் வரை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவலா அதுல்லுக்கும், நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? உங்களை ஒருத்தர் ஒருத்தர் நேசம் கொண்டு அந்த நேசம் ஈமானா மாறி அந்த ஈமானை கொண்டு சொர்க்கம் போறது. தொழுகை மட்டுமல்ல, இபாதத்து மட்டுமல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லுங்கன்னாங்க. வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் பார்க்கல காலம். இந்த மாதிரி நிகழ்வுகளில் தானே நம்ம ஒன்று சேர முடியும். அதனால சில நேரங்கள் இந்த நிகழ்வு வரும் பொழுது மூத்தவர்கள்ட்டையும் நான் வேண்டுகோள் வைக்கிறது என்ன, சிறியவங்களுக்கு எதுவும் தெரியாது, சின்ன பசங்களுக்கு எதா பேசுவாங்க, எதா முன்ன பின்ன இருக்கும், நாம தான் திருத்த வேண்டிய பொறுப்பு. உடனே அவங்கள கொண்டு போய் ஓரம் தள்ளிட முடியாது. நான் இளையவர்களிடத்திலும் நான் சொல்வது என்ன, இளைஞர்களிடத்திலும் சொல்வது என்ன, நம்முடைய பெரியவர்களை நாம தான் மதிக்கணும்.
அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் ஒரு விஷயம் இருக்குது, இன்னைக்கு ட்ரெண்டு மாறி போச்சு, பேச வேண்டிய மெத்தட்லாம் மாறி போச்சு. இன்னும் அவங்கள்ட்ட நம்ம பேசும்போது கடினமான வார்த்தையும் கடினமான சொல்ல பேச்சுன்னா அப்பா அம்மா பேச்சே கேட்க மாட்டாங்க. ஸ்கூலில் பேரண்ட்ஸு சொல்கிறாங்க, டீச்சர் பேச்சே கேட்க மாட்டேன்றாங்க. நம்ம பேச்சு உடனே கேட்டுருவாங்களா? அவங்க காலம் மாறி போச்சு. கொஞ்சம் பண்பாக உட்காந்து, ஒருத்தன் தொப்பி போடல எப்படி சொல்லணும், நீ எல்லாம் தொப்பி போட மாட்டியா அப்படி கேட்கக்கூடாது. தொப்பியை பற்றி அவனுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி ஏன் நம்ம ஆதங்கத்தை காமிக்கணும்? அடுத்த வர வேணாமா, நாமளே இருந்துருவோமா இந்த இடத்துல? அடுத்த தலைமுறை வரணும். யார் இதை நிர்வகிப்பாங்க? அடுத்த தலைமுறை தான் இந்த மொஹல்லாக்கு வரும். அப்போ பண்பா அவர்களிடத்தில் நாம் பேச வேண்டும். இளைஞர்களுக்கும் நான் சொல்றேன், எடுத்த எடுப்புலேயே பெரியவர்கள்ட்ட கடினமான வார்த்தை பேசுறது, அவங்களை கிண்டல் அடிக்கிற மாதிரி பேசுறது, அவர்கள்ட்ட தரைக்குறைவா நடப்பது, இதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையா கண்டிக்கிறாங்க. இதை சொல்றதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. உடைந்த உள்ளங்களை முஹல்லாவில் ஒன்று சேர்ப்பதற்கு தான் இந்த நிகழ்ச்சி. பெரியோர்களுக்கு சிறியோர்கள் மரியாதை தருவதற்கான நிகழ்ச்சி, பெரியோர்கள் சிறியோர்களை புரிந்து நடப்பதற்கான நிகழ்ச்சி, உலமாக்களை சந்தித்து அவர்களிடத்திலே கண்ணியமாக நடப்பதற்கு தான் இந்த நிகழ்ச்சியை தவிர எந்த மில்லத்து ரசூல் என்று பேரை என்று பேர் தான். அதை யார் இருக்காங்க? எல்லாருமே வெளி முஹல்லாக்காரவங்க இருக்கிறாங்களா? எல்லாரையும் தான் நம்ம அரவணைச்சு போகிறோம். புரிதல் மட்டும் இல்லை நம்மகிட்ட. அந்த புரிதலை அல்லாஹ் தர வேண்டும். அந்த புரிதல் இருந்தா சிறியவர்களும் இணைந்து, பெரியவர்களும் இணைந்து, இளைஞர்களும் இணைந்து, பெண்கள். இன்றைக்கு இன்னைக்கு மொஹல்லாவில் முத்தவலி சாப்பு இருக்கிறாங்க, நிர்வாகம் இருக்குது. நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன், மாதம் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வைங்க. நீங்க அவங்களுக்கு சொல்றீங்க தொப்பி போடுறதில்ல, பள்ளிவாசலுக்கு வர்றதில்லை, இப்படி பண்றான் அப்படி பண்றான் சொல்றோம். என்ன செஞ்சோம் தீர்வு? ஒரு மாதாந்திர விழிப்புணர்வு நிகழ்ச்சி வைக்க வேண்டும், உலமாக்களை அழைக்க வேண்டும், நசியத்து செய்ய வேண்டும், அஹ்லாக்க சொல்லணும், பெரியவங்கள்ட்ட எப்படி இருக்கணும், பள்ளிவாசல் வந்தா எப்படி இருக்கும். அவன் ஜும்மா பயானு கூட வரது இல்லையே, என்னெல்லாம் யஅ்முரு பில் அத்லி இஹ்சான் கரெக்டாக ஓதும் போது தான் வேக வேகமாக ஓடி வரான். அப்ப அவர்களை அழைத்து அவர்கள்ட்ட பொறுப்பு கொடுத்து நடத்தணும். பெண்கள் பயான் நடத்தணும், முஹல்லாவில் மக்தபிலே தேர்வுகள் நடத்த வேண்டும், நல்ல பல நிகழ்ச்சிகளை நடத்தி இது பண்ணணும். நான் இங்கே ஜங்ஷன்காரங்க வந்ததுனால சொல்ல, ஜங்ஷனில் இதே நிகழ்ச்சி நான் வைத்தா உட்கார இடம் இருக்காது. காரணம் என்ன தெரியுங்களா? அங்கே ஒரு மாஹூலை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. நீங்கள் சாதாரண ஷிஃபா மஜ்லிஸ்னால அந்த பள்ளி நிரம்பிடும், கொஞ்சம் முன்னாடியே போனாதான் இடம் கிடைக்கும். அன்பிற்கினியவர்களே, அந்த மாஹூல் இந்த பகுதியில் வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த உழைப்பு. பக்கத்தில் உள்ள முஹல்லாவுடைய முத்தவழிகளையும் அழைச்சிக்கிறோம் நம்ம. ஏன் அவங்களையும் நம்ம விடுறதில்லை. இன்னைக்கு வந்துட்டு போனாங்க மூணு பேரும். மூணு பேர் உட்காரும் பொழுது அது ஒரு கண் கொள்ளா காய்ச்சல். மூணு பேரும் மூணு முஹல்லா சார்ந்தவங்க. ஆனால் ஒரே மேடையில் மீலாது விழா மேடையிலையும் இப்படிப்பட்ட மஹபூப் சுபானி நினைவு விழா மேடையில் மட்டும்தான் உட்கார முடியும். என்னால் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மேடை எதற்கு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பாங்குடைய நேரம் ஆயிடுச்சு. பாங்கு முடிந்து ஹசரத் அவர்களுடைய கண்ணியத்துக்குரிய எஸ் எஸ் ஹைதர் அலி மிஸ்பாஹி ஹசரத் அவர்களுடைய பயான் நடைபெறும். அதை முடிந்த பிறகு இன்ஷா அல்லாஹ் தொழுகை நடைபெறும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.